ஐயப்போ சுவாமியே ayyappa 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 ayyappa.
ஐயப்போ சுவாமி அப்பா சரணமப்பா வாரோமப்பா வருவோமப்பா காப்பாயப்பா பாயப்பா.
இப்போ இங்கே ஒருத்தர் பேக் காணோம்னு தேடின்னு இருக்காரு.
ஏடா ரொம்ப ஃப்ரீயா நடந்துட்டு இருக்க வேண்டாம்.
சாமி சரணம், சாமிய சரணம் ayyappa. இந்த முதல் வீடியோவில் எருமேலி மற்றும் பேட்டைத்துள்ளல் உட்பட சென்னையிலிருந்து பெரிய பாதை தொடங்கும் இடம் வரை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். ayyappan ஐ தரிசிக்க 48 நாட்கள் விரதம் இருந்து பிறகு எங்கள் பயணம் சென்னையிலிருந்து தொடங்கியது. சென்னையிலிருந்து மதியம் 3 மணியளவில் புறப்பட்டு அதிகாலையில் கோட்டயம் சென்றடைந்தோம். கோட்டயத்திலிருந்து உள்ளூர் டாக்ஸியை பதிவு செய்து எருமேலியை அடைந்தோம். இப்போது எருமேலி ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலில் நாம் இருக்கிறோம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பதுதான் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்கள்.
என்னன்னு சொல்லு, அப்பதானே தெரியும்.
எருமேலி நகரில் 2 கோவில்கள் உள்ளன. இக்கோயில் வலியம்பலம் என்றும் மற்றொன்று கோச்சம்பலம் என்றும் அழைக்கப்படுகிறது. 2 கோவில்களும் 0.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. sabarimala யாத்திரையின் போது புகழ்பெற்ற எருமேலி பெட்டத்துள்ளல் வலியம்பலம் மற்றும் கோச்சம்பலம் அருகே நிகழ்த்தப்படுகிறது.
எருமேலி வாவர் மஸ்ஜித் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. வவர் மசூதியில் இருக்கிறோம். வாவர் மற்றும் ஐயப்பனுடனான தொடர்பு பற்றி பல புராண கதைகள் உள்ளன. வாவர் பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த ஹனஃபி ரோட்டர் ஆவார். வாவரும் அவரது குடும்பத்தினரும் திருவிதாங்கூருக்கு குடிபெயர்ந்தனர். குடும்பம் பின்னர் வாழ்க்கையை நடத்த கடற்கொள்ளையர் நடவடிக்கைகளை நாடியது. வாவர் இளைஞர்களின் வீரத்தால் கவரப்பட்டு ஐயப்பனின் தூதராக மாறி மலைப்பகுதியில் நடந்த போர்களில் அவருக்கு உதவினார். காலப்போக்கில் வாவரும் கடுமையான சுவாமியைப் போலவே ஐயப்பனின் தீவிர பக்தராக மாறி வாவர் சுவாமி என்று அழைக்கப்பட்டார். வாவர் மசூதியின் சுவரில் உள்ள பழைய வாள் வாவர் ஒரு சிறந்த போர் வீரனாக விளங்குவதை குறிக்கிறது. கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள எருமேலியில் வாவருக்கு மசூதி கட்டும்படி பாண்டிய வம்சத்தின் மன்னனுக்கு ஐயப்பனே கட்டளையிட்டதாக நம்பப்படுகிறது. sabarimala கோவில் சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள காட்டுக்குள் உள்ளது. எருமேலி என்பது சபரிமலையின் நுழைவாயில் ஐயப்பனின் மலைக்கோவில். இந்த இடம் ayyappa பக்தர்கள் ஆடும் பேட்டதுள்ளல் என்ற வெகுஜன ஆன்மீக நடனத்திற்கு மிகவும் பிரபலமானது. ayyappan மகிஷியை அழித்ததை நினைவுகூரும் வகையில் மகர விளக்கு காலத்தில், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் நடுப்பகுதி முதல் ஜனவரி நடுப்பகுதி வரை பேட்டத்துள்ளல் நடத்தப்படுகிறது. சிவன் மற்றும் மோகினியின் மகனாக தர்மசாஸ்தா அவதாரம் செய்ததன் நோக்கம் மகிஷியின் அழிவு என்று நம்பப்படுகிறது.
படிக்கட்டுக்குடா, படிக்கட்டுக்கு.
சபரிமலை நிறைய.
இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
ஆமாம்.
ஓ, அன்னதானம் நடக்குது. விளாகர் வடிவேலும் அன்னதானத்தில் சாப்பிட்டாரு.
சுவாமியே saranamayyappa.
நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்காரு. எப்படி ஏறாருன்னு நீங்கள் தான் பார்க்க போறீங்க. ஒரு தடவை அமுக்குனா
அவ்வளோதான்.
எருமேலிக்கு அப்புறம் ஸ்ரீ மகாதேவ தேவி கோவில் வரும். பாகத்துல ஒரு சிவன் கோவில் வரும். ayyappa பக்தர்கள் சிவனை தரிசித்து செல்வார்கள். இங்க ஒரு பாலம் கீழே தண்ணீர் ஓடை போகிறது. அங்கு இருக்கும் மீன்களுக்கு பொறி கொடுத்து யாத்திரையை தொடங்குகிறார்கள். போகும் வழி
மீன் இருக்காரா? வேல் போட்டியா? போட்டா.
3 மணி நேரமாக வந்துட்டுருக்கோமா?
ஆமாம், வந்தீங்கன்னா ஜூஸ் கடையில் இருக்கும். படே ஐயப்போ ஆவியே ayyappa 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 ayyappa. இப்போ இங்கே ஒருத்தர் பேக் காணோம்னு தேடின்னு இருக்காரு.
ஏடா ரொம்ப ஃப்ரீயா நடந்துகிட்டு இருக்க வேண்டாம்.
கண்டுபிடிச்சிட்டாரு.
அவ்வளோ அர்ஜென்ட்டா கிளம்பி கரெக்டாக கண்டுபிடிச்சனா?
2 நிமிஷம் ஆயிடுச்சுண்ணா நீங்கள் கண்டுபிடிக்க. நீங்கள் தானே யூடியூபர்.
உன் பேர் என்னடா?
என் பேர் ஸ்ரீசந்து.
சபஸ்ரீ. எந்த ஏரியாலேருந்து வர?
சென்னை.
நான் இது மயிலாப்பூர்லேருந்து வரேன், சென்னை.
எத்தனாவது வருஷம் வர?
5வது வருஷம்.
ஃபிஃப்த் இயரா?
ஆமாம், பெரிய பாதை போகிறோம்.
பெரிய பாதை ஃபஸ்ட் இயரா?
ஆமாம்.
ஆ, நீடா?
நான் 7வது வருஷம்.
ம், பேர்?
சாய் கிருஷ்ணா.
சாய் கிருஷ்ணாவா? சரி, இப்போ எவ்வளோ நேரமாக நடந்துட்டோம்? 1 2 3 ஹவர்ஸாக நடக்கிறோம்ல பெரிய பாதையில்.
ஆமாம், 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், 10 மணி ஆயிடுச்சு.
ம் ம்.
ஆமாம், நல்லா இருக்குல்ல பாட்டு. அவ்வளோதான், அப்படியே அப்படியே எதனா பேசிகிட்டே வாங்க.
அழுதா ரீச் பண்ணுவோம். அழுதா ரீச் பண்ண போகிறோம். வாங்க போவோம்.
நாங்கள் கூட போவோம்.
தாய் அன்வான்ட் எடுக்காதம்மா, இப்பெல்லாம் வேண்டாம்.
அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும்?
மலைக்கு போய் எடுத்துக்கலாம்,
வியூ சூப்பராக இருக்கும்.
இரு, நான் எடுத்துக்கிறேன்.
மலைக்கு போய் எடுத்துக்கலாம், அழுதா போய் எடுத்துக்கலாம்.
நான் தான் இன்ட்ரோ அதை எடுத்தீங்களா சாமி?
இன்ட்ரோ என்ன உட்காந்துட்டு இருக்கலாம்.
சார் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம்,
ஆட்டோ போகுது இந்த ரூட்டில். எப்படா போகுது ஆட்டோ? தியேட்டரத்தில்
இப்போ ஸ்கூலில் எனக்கு தெரிஞ்சு மேலே ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓடுது ஓடுது ஓடுது, லைட் அடிக்குது. ஏதா
மேலே ஏதோ ஸ்கூல் இருக்குன்னு.
அப்படியா?
ஆமாம், ஸ்கூல் பசங்களாம் ஆட்டோவில் போகிறாங்களே. sabarimala ஏத்தம்
எங்கும் விரி வசதி உள்ளது. தேவைப்படுபவர்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். இப்ப நாம எறும்புன்னிக்கரவில் இருக்கிறோம். எங்கே பாலபத்ரசாமி கோவில் உள்ளது. பக்தர்கள் இங்கும் தங்கிக் கொள்ளலாம்.
வீடுலாம் எப்படி
சிறிது தூரத்தில் பெரிய பாதை தொடங்குகிறது. இங்கு பலபத்ர murugan கோவில் உள்ளது. இங்கு அன்னதானம் போடப்படுகிறது.
பெரிய பாதை.
ஆ தெரியலையே. மசூதி நிறைய இருக்குல்ல இங்கே. கோப்ரோ நீ எடு.
அதுல எடு சாமி.
பெரிய பாதை காட்டு பாதையை அடுத்ததா வீடியோவில் பார்க்கலாம். சேனல் ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.